ஓம் ஸ்ரீ குருப்யோ நமக. ஹரஹர சங்கர ஜெய ஜெய சங்கர. தெய்வத்தின் குரல் இரண்டாம் பாகம். சாகைகளின் பிரிவினையும் வழக்கில் உள்ளவையும் என்ற அத்தியாயத்தின் தொடர்ச்சி மற்றும் முடிவு பகுதி. 1180 சாகைகளில் 7-8 மட்டும் மிஞ்சி இருப்பதும் கூட அடுத்த தலைமுறைக்கு நசித்து போய்விடும்படியாக பண்ணிவிட்டால் அது மகா பாபமாகும். ஒரு பரிகாரமும் பிராயச்சித்தமும் இல்லாத பாபமாகும். திராவிட தேசம் என்று சொல்லப்படுகிற தட்சிண தேசத்தில் கேரளத்தில் வேத வித்யானது நம்பூதிரிகளுக்குள் இன்னமும் அணையாமல் இருந்து வருவதைச் சொன்னேன். அடுத்தபடியாக ஆந்திரத்தில் வேதாபியாசம் சமீபம் வரையில் நன்றாக நடந்திருக்கிறது. இதற்கு பெரிய ஆதரவாக இருந்தது விஜயவாடாவில் நவராத்திரி சமயத்தில் நடத்தி வந்த வருஷாந்திர பரீட்சைகளும் வித்வத் சதசும் ஆகும். பரீட்சையில் தேறினவர்களுக்கும் சதசில் கலந்து கொண்ட பண்டிதர்களுக்கும் ரொக்கமாக பணம் கொடுத்து சம்மானிப்பார்கள். அதோடு கூட ஒரு சர்டிஃபிகேட், அதாவது நற்சான்று பத்திரம் கொடுப்பார்கள். இதிலே விசேஷம் என்ன என்றால், இந்த பரீட்சைக்கும் சதசுக்கும் வெளியூர்களிலிருந்து தூர தூர பிரதேசங்களிலிருந்து கூட பிரம்மச்சாரிகளும் கிரகஸ்த வைதிகர்களும் வருவார்கள். பிற்பாடு இவர்கள் தங்கள் ஊருக்கு திரும்புகிற போது வழியில் உள்ள கிரகஸ்தர்களின் வீடுகளில் சர்டிபிகேட்டை காட்டினால் அந்த கிரகஸ்தர்கள் இவர்களுக்கு நிரம்ப மரியாதை செய்வார்கள். இவர்களை அதிதிகளாக உபசரித்து சத்காரம் செய்வதோடு தாங்களும் திரவிய சம்மானம் செய்வார்கள். இதே மாதிரி ஆந்திர தேசத்தில் ஒரு கல்யாணம் பண்ணும்போது அதில் வேத பண்டிதர்களுக்கென்று ஒரு பங்கு தட்சணையாக ஒதுக்குகிற வழக்கமும் இருந்தது. இப்பேற்பட்ட கேஷ் இன்சென்டிவ்கள் காரணமாக வேதாபியாசம் ஆந்திர தேசத்தில் செழிப்பாக இருந்தது. பிராமணன் பணம் பணம் என்று பறக்கக்கூடாதுதான். அப்படி பறந்தால் அவன் பிராமணனே இல்லை. ஆனாலும் வேதம் தவிர மற்ற எந்த தொழில் போனாலும் பர்ஸ் நிறைய பணம் வரும். வேதத்துக்கு வைதிக வாழ்க்கைக்கு போனால் அன்ன வஸ்திரத்துக்கு கூட வழியில்லாமல் அவஸ்தைப்பட வேண்டியதுதான் என்கிற சூழ்நிலை போய் வைதிகனும் ஓரளவு சுபிக்ஷமாக நிர்விசாரமாக ஜீவயாத்திரை நடத்த முடியும் என்பதற்கு ஏற்பாடு செய்து கொடுக்கத்தான் வேண்டியிருக்கிறது. அப்படி செய்ததால்தான் தெலுங்கு தேசத்தில் சமீப காலம் வரையிலும் வேதாபியாசம் ஓரளவுக்கு நல்ல நிலையில் இருந்திருக்கிறது. தேசம் பூராவுக்கும் திட்டம் போட்டு குறிப்பாக தமிழ்நாட்டில் இப்படி அவசியமான திரவிய சகாயத்துக்கு வழிகள் செய்துதான் இப்போது வேத பாடசாலைகளை உயிர்ப்பிக்க பாடுபட்டு கொண்டிருக்கிறோம். தமிழ்நாட்டில் கடைசியாக நாயகர், மகாராஷ்டிரர் முதலிய இந்து ராஜாக்கள் ஆண்ட வரையிலும் அதற்கப்புறம் இங்குள்ள ஸ்வதேச சமஸ்தானங்களிலும் வைதிகர்களுக்கு நிரம்ப ராஜமான்யங்கள் அளிக்கப்பட்டு வந்தன. ஒரு வேதசாகை முழுதையும் அத்தியனம் செய்கிறவனுக்கு ஸ்ரோத்ரியன் என்று பெயர். ஸ்ருதி என்றால் வேதம் அல்லவா? அதிலிருந்து வந்ததுதான் ஸ்ரோத்ரியன். இப்படிப்பட்ட ஸ்ரோத்ரியனுக்கு பூதானம், சின்னதாக ஒரு கிராமத்தையே கூட தானம் பண்ணுவது அநேக தமிழ் ராஜாக்களின் வழக்கமாக இருந்திருக்கிறது. அந்த கிராமத்துக்கு வரி கிடையாது. இறைலி என்று இதைத்தான் பழைய சாசனங்களில் சொல்லி இருக்கிறது. பிரம்மதேசம் என்று இப்போது சொல்லப்படுகிறவை பிராமணனுக்கு தானமாக தரப்பட்ட ஊர்கள்தான். பிரம்மதேயம் என்றே சாசனத்தில் போட்டிருக்கும். தேயம் என்றால் தானம். சதுர்வேதி மங்கலம் என்ற பெயரிலுள்ள ஊர்கள் நான்மறையாளருக்கு ராஜமான்யமாக தரப்பட்டவையே. வேதாத்தியனம் பண்ணின இன்னொருத்தனுக்கு சொல்லிக் கொடுக்கிறவர்களுக்கு சம்பாத்தியமுள்ள வேறு வேலை இல்லாதபடியால் அவர்களால் கிஸ்தி கட்ட முடியாது என்று உணர்ந்தே வரி விலக்கு அளித்திருந்தார்கள். நவாப் ராஜ்யத்திலும் கம்பெனி ஆட்சியிலும் பிரிட்டிஷ் ராஜ்யத்திலும் கூட இந்த வரி விலக்கு நீடித்தது. வேதத்தை வளர்க்க இவர்களாக ஏற்பாடு பண்ணாவிட்டாலும் ஏற்கனவே ஸ்ரோத்ரிய கிராமங்களுக்கு இருந்த வரி விலக்கை மட்டும் ரத்து பண்ணாமலே இருந்தார்கள். அப்படியும் பிராமணர்கள் தாங்களே நிலங்களை விற்றுவிட்டு சர்டிபிகேட்டுகளாக மாற்றிக்கொண்டு கிராமத்தையும் விட்டு டவுன்களுக்கு வந்து இங்கிலீஷ் படிப்பு, இங்கிலீஷ் சர்க்காரில் வேலை என்று போய் வேத சம்பந்தத்தை அடியோடு கத்தரித்து கொண்ட துர்கதி உண்டாகிவிட்டது. லௌகீகத்தில், அதாவது உலகியலில் பிரவிற்த்தி தொழில் ஈடுபாடு வைத்து கொள்ளாமல் ஆத்ம லாபகரமான காரியங்களையே தனக்காகவும் சமூகத்துக்காகவும் பாரம்பரியமாக செய்து வருவது என்ற உன்னதமான ஏற்பாடு நம் ஒரு தேசத்தில்தான் இந்த லோகம் பூராவிலுமே யுக யுகாந்தரமாக இருந்து வந்திருக்கிறது. இதன் பெருமையை பிராமணர்களே உணரத் தவறி வேதத்தை விட்டு வெள்ளைக்கார நாகரிகத்திற்கும் மற்ற நாடுகளுக்கும் பாய்ந்தபின் மற்றவர்களும் இந்த ஜாதியின் அவசியத்தை மறந்து போன ஸ்திதி ஏற்பட்டுவிட்டது. இத்துடன் சாகைகளின் பிரிவினையும் வழக்கில் உள்ளவையும் என்ற இந்த அத்தியாயம் முழுதும் நிறைவு பெற்றது. ஓம் சாந்தி சாந்தி சாந்தி.